வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி, சூலை 15.2025. பெருந்தலைவர் கு. காமராஜன் அவர்களின் பிறந்தநாளில் அவருக்கு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் புதுச்சேரியில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி மாநில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதன்மைச் செயலாளர் தோழர் தேவா. பொழிலன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் அமைப்பு செயலாளர் ப. அமுதவன், பொருளாளர் பாத. தமிழ்மாறன், தலைமை நிலையச் செயலர் செல்வநாதன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் பெரு. அரிமாத்தமிழன், கருத்தியல் பரப்பு மாநில செயலர் வ. ஆதவன், ஊடகப்பிரிவு மாநில செயலர் மா. கார்முகில், தலைமை அலுவலக செயலர் ஆ. எழில்மாறன் உட்பட்ட துணைநிலை அமைப்புகளின் மாநில பொறுப்பாளர்கள், தொகுதி செயலாளர்கள் மற்றும் மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட்ட திரளான தோழர்கள் பங்கேற்று வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
இலவச கல்வி திட்டத்தை அனைவருக்கும் அமல்படுத்து. வேண்டாம் இங்கே, வேண்டாம் இங்கே, இலவசங்கள் வேண்டாம் இங்கே. கல்வியும் சுகாதாரத்தையும், கல்வியும் சுகாதாரத்தையும் வழங்கிடு, வழங்கிடு, இலவசமாக வழங்கிடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.